சாரா, இன்னைக்கு நம்ம பைபிள் ஸ்டடியில் 9, 10, 11 பாடங்களை மறுபார்வை செய்யணும். ரெடியாம்மா?
ரெடி ரெடி சிஸ்டர், ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, அப்போது சங்கீதம் 62:8 வாசிக்கிறியாம்மா?
படிக்கிறேன் சிஸ்டர்.
ஓகே, குட் ரீடிங், நல்லா படிச்சோமா. இப்போ அதோட கொஸ்டின், நீங்கள் என்னென்ன விஷயங்களுக்காக யெகோவாவிடம் ஜெபம் செய்திருக்கிறீர்கள்?
நான் எதுக்கு ஜெபம் செய்வேன்னா சிஸ்டர், கடவுளுடைய அரசாங்கம் வரணுன்றதுக்காக ஜெபம் பண்ணுவேன். அப்புறம் அன்றாட தேவைகள், சாப்பாடு ஆன தேவைகளுக்காக ஜெபம் பண்ணுவேன். அது கடவுள் கொடுத்திருந்தாருன்னா அதுக்கு நன்றி சொல்லுவேன். அப்புறம் குடும்பமா சந்தோஷமா இருக்கணும், நான் ஒரு நல்ல மனைவியா இருக்கணும் அப்படின்றதுக்காகலாம் நான் ஜெபம் பண்ணுவேன் சிஸ்டர்.
ஓகே, பட் வேற முக்கியமான வேற என்னென்ன காரியங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணலாம்? ஜீசஸ் சொன்னது ஏதாவது ஞாபகம் இருக்காமா?
சரியா ஞாபகம் இல்லையே சிஸ்டர்.
ஓகே, நம்ம மத்தேயு 6ல் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். முக்கியமாக ப்ரைமரியாக இயேசு கிறிஸ்து பிதாவுடைய பெயர், அவருடைய பரிசுத்தமான பெயர் எல்லாருக்கும் தெரிய வரணும் நம்மளை ப்ரேயர் பண்ண சொன்னார் இல்லையா? அப்புறம் நம்ம மறக்காமல் டெய்லி ஹோலி ஸ்பிரிட் கொடுங்கன்னு நம்ம ஜெபம் பண்ணலாம், விண்ணப்பம் பண்ணலாம். அப்புறம் சாத்தானுடைய சூழ்ச்சிகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கன்னு கேட்கலாம். ஓகேவா? சரி, இப்போ வந்து யெகோவா வந்து எப்படி உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுக்குறாராமா?
என்னுடைய ஜெபத்துக்கு எப்படி பதில் கொடுத்தாருன்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் சிஸ்டர். இப்ப நான் ஏதாவது பிரச்சனைனா ஜெபம் பண்ணும்போது பைபிள்ல இருந்து ஏதாவது படிக்கும்போது அதுல இருந்து கூட எனக்கு பதில் கிடைச்சிருக்கு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது படிக்கும்போது கூட அதுல இருந்து கூட எனக்கு ஏதாவது ஆன்சர் கிடைக்கும். இல்ல மீட்டிங்க்கு போனோம்னா அங்க கொடுக்குற டாக்ல கூட எனக்கு ஏத்த மாதிரி ஏதாவது பேஜ் கொடுக்கும்போது அது கூட எனக்கு பிரயோஜனமா இருக்கும்.
Good good. So இப்போ எபிரேயர் 10:24-25 அடிப்படையில் இந்த கொஸ்டின் வந்து யெகோவா சாட்சிகளுடைய கூட்டங்களுக்கு போவதால் என்ன நன்மை இருக்குன்னு நினைக்கிற சாரா?
கூட்டங்களுக்கு போகும்போது தான் நம்ம யெகோவாவை பத்தியும் இயேசுவை பத்தியும் நல்லா தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாரோட சேர்ந்து பைபிளை படிக்கும்போது, பாட்டு பாடும்போது, ஜெபம் பண்ணும்போது யெகோவாவுக்கு ஒரு நன்றி செலுத்துறோன்ற ஒரு சந்தோஷம் கிடைக்கும் சிஸ்டர்.
ரொம்ப சரி. இப்போ செல்ஃபோனில் சார்ஜ் குறைஞ்சிருச்சுன்னா நம்ம போய் அதை சார்ஜ் ஏற்றுறோம் இல்லையா? ஸோ அது மாதிரி நம்மளுடைய மென்டல் பேட்ரி டவுன் ஆகாமல் பார்த்துக்கணும். ரெகுலராக ராஜ்ய மன்றம் போய் நம்ம சார்ஜ் ஏற்றிக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து, இந்த மாதிரி மீட்டிங்ஸ் போகிறதுக்காக முயற்சி நீ எடுக்கிறது வந்து வீண் போகாதுன்னு நினைக்கிறியாம்மா?
ஆமா சிஸ்டர், கண்டிப்பா வீண் போகாது. நான் ஏன் எப்படி சொல்றேன்னா, நம்ம படிக்கும்போது கூட ஒரு உதாரணம் ஒண்ணு கூட நீங்க சொன்னீங்க.
ஒரு பையன் ஸ்கூலுக்கு போகல அப்படின்னா அது வந்து அவனுக்கு தான் நஷ்டம். அவன் தான் பாடத்தை மிஸ் பண்ணுவான். அது மாதிரி நம்ம மீட்டிங் போகலன்னா நமக்கு தான் அது வந்து இழப்பு. ஏன்னா நம்மளால கடவுளை தெரிஞ்சுக்க முடியாது, அவர் கூட நெருங்கி போக முடியாது. மீட்டிங்க்கு போறது கண்டிப்பா ஒரு நன்மையான விஷயம் தான்.
ஆமாம், கரெக்ட். இப்போ நான் உனக்கு எடுக்கிறது வந்து பைபிள் டியூஷன் மாதிரி. ஆனால் பைபிள் ஸ்கூல் அங்கே ஜீசஸ் கிங்டம் ஹாலில் எடுக்கிறார். ஸோ நம்ம ரெகுலராக போய் அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டு வந்துடணும், ப்ரெசன்ட் சார் அப்படின்ட்டு. இல்லைன்னா ஆப்சென்ட் போட்டுருவார். ஓகேவா? சரி, இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம பைபிள் தவறாமல் வாசிப்பது ஏன் நல்லது?
ஓகே. தவறாம வாசிக்கிறது ஏன் நல்லதுன்னா, நம்ம அந்த அதிகாரம் படிக்கும் போது சங்கீதம் 1:1 கூட படிச்சோம்ல. அந்த வாய்க்கால் ஓரமா இருக்கிற அந்த மரம் எப்படி அந்த தண்ணீரை உறிஞ்சி செழிப்பா இருக்கோ, அதே மாதிரி பைபிளை நம்ம தினமும் படிக்கும் போது அதுல இருக்க அந்த ஜீவ தண்ணீரை நம்ம உறிஞ்சும் போது நம்ம வாழ்க்கையும் கூட சந்தோஷமா செழிப்பா இருக்குன்றதை படிச்சோம். இப்போ நம்ம வாழ்க்கை பைபிளை படிக்கும் போது சந்தோஷமா இருக்குன்றனால நம்ம பைபிள் தினமும் படிக்கிறது ரொம்ப நல்லது.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ அந்த வசனம் ஞாபகம் வச்சு அது கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ண. அதாவது இன்னொரு எக்ஸாம்பிள் கூட, இப்போ நம்ம பைபிளை வந்து டெய்லி படிக்கணுமேன்னு சலிச்சுக்கிட்டே படிக்கக்கூடாது. ஏன்னா இப்போ ஒரு பொண்ணு வந்து அவளோட பாய் ஃப்ரெண்ட் எழுதின லெட்டரை, லவ் லெட்டரை டெய்லி எடுத்து எடுத்து படிக்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி பரலோகாப்பா, நம்மளோட பரலோகாப்பா எழுதின லவ் லெட்டர் தான் பைபிள், அன்பின் கடிதம் தான். ஸோ அதை நம்ம வந்து கடனேன்னு படிக்கக்கூடாது. ஆசையாக ஆர்வமாக நம்ம அப்பா என்ன எழுதியிருக்காருன்னு எடுத்து படிக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்த கொஸ்டின் வந்து, நீ எத்தனையோ பைபிள் அக்கௌண்ட்ஸ் படிச்சிருப்ப, உனக்கு படித்ததுலேயே ரொம்ப பிடிச்சது எது பைபிளில்?
எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா சிஸ்டர், அந்த எகிப்துக்கு எதிராக கடவுள் கொடுத்த அந்த 10 வாதைகள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, அந்த 10 வாதைகள் மூலமா எகிப்திய கடவுளான 10 கடவுள்களை பொய் கடவுள்கள்னு கடவுள் நிரூபிச்சாரு. தான் தான் சக்தி படைத்த உண்மையான கடவுள்ன்றதை நிரூபிச்சு காட்டினார். இப்ப அதை படிக்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நான் அதை அடிக்கடி எடுத்து படிப்பேன்.
சூப்பர், எனக்கு கூட அது ரொம்ப பிடிக்கும். இன்ஃபேக்ட் சீக்கிரத்தில் வந்து அவர் பெரிய அளவில் என்ன செய்ய போகிறாருன்னா, இப்போ இருக்கக்கூடிய பொய் தெய்வங்கள் எல்லாமே பவர்லெஸ்ன்னு ப்ரூவ் பண்ண போகிறார். ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஓகே, இப்போ அடுத்த கொஸ்டின் வந்து, இப்போ உனக்கு பைபிள் ஸ்டடி படிக்கிறதுக்கு ஏதாவது தடை வந்திருக்காமா? அதை மேற்கொள்றதுக்கு நீ அதை என்ன செஞ்சுருக்க?
முன்னாடி அப்பா கிட்ட இருந்து சில எதிர்ப்பு வந்துச்சு சிஸ்டர். அப்பா பைபிள் படிக்க பிடிக்காது. ஆனா அப்ப நான் என்ன யோசிப்பேன் அப்படின்னா, நீங்க சொன்ன ஒரு வசனம் யோசிப்பேன். மனுஷ பயம் வந்து கண்ணி அப்படின்றது. சாத்தான் கூட அந்த கண்ணியை பயன்படுத்தி தான் கடவுள் பயத்தை வரவிடாம தடுக்கிறான். இப்ப அதை நான் பண்ண விடக்கூடாதுன்னு முடிவுல இருந்தேன். அதனால யெகோவாவுக்கு பயப்படணுன்ற முடிவு இருந்ததுனால அதை சமாளிக்கிறது எனக்கு தெரியாது.
ஆமாம் சாரா, மனித பயம் இருந்தால் நிச்சயமாக தேவ பயம் வளராது. ஆனால் நான் உன்னை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஏன் தெரியுமா? சரீர தகப்பன் வந்து தடை போட்டாலும் நீ வந்து உன்னோட பரலோக தகப்பன் தான் கீழ்ப்படிஞ்சிருக்க இல்லையா? தொடர்ந்து ரெகுலராக நல்லா ப்ராக்ரெஸ் பண்ணிகிட்ருக்க. நான் ரொம்ப பாராட்டுறேன். ஓகேவா? ஸோ இன்னைக்கு இந்த ரிவிஷனை நம்ம முடிச்சிருக்கோம். பட் வந்து அடுத்த சாப்டர் உனக்கு டைம் இருந்தால் ப்ரொசீட் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம்.
ஓகே, படி.
ஓகே.